தாய் வீடு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புறநிலை அறிவும் அனுபவவாதம் எழுதியவர் ஜெயதேவ் தமிழாக்கம் கந்தியாசன் முகனியம் வாசிப்பவர் அருண்மொழி பெர்மன் ஐரோப்பாவின் விஞ்ஞான வளர்ச்சிக்கு பிரான்சிஸ் பங்களிப்பு மிக முக்கியமானது அவர் விஞ்ஞான அறிவின் ஆதாரம் கொண்டுள்ளது என்ற கருத்தை வலியுறுத்தினார் அவர் உண்மையான வரையறை செய்தார் உண்மை பெறுவதற்கான பெறுவதற்கான இயலாக விஞ்ஞான முறை சயின்டிபிக் மெதட் என்பதனை அவர் அறிமுகம் செய்தார் அவர் வாழ்ந்த பதினேழாம் நூற்றாண்டில் புறநிலை என்ற கருத்து இந்திய நவீன அர்த்தத்தை பெற்றிருக்கவில்லை ஆயினும் அவர் அபௌதீக அறிவை நிராகரித்தார் ஐரோப்பாவில் அக்காலத்தில் மெய்யியல் சிந்தனையில் அபோதீகம் அதுபோன்ற விஞ்ஞானம் இல்லாத அறிவு முறைகளும் நான் சயின்டிஃபிக் ஃபார்ம்ஸ் ஆஃப் நாலேஜ் ஆதிக்கம் செலுத்தின பேக்கனின் ப ஆயிரத்தி அறநூற்றி இருபதாம் ஆண்டு நூலான நோவம் மோகனம் உண்மை அறிவின் நிச்சயத்தன்மை பற்றிய விசாரணையாக அமைந்தது நிச்சயத்தன்மையுடைய அறிவு ஆளமுடையது அது நம்மை தவறான திசையில் வழிநடத்துவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார் பேக்கனின் கருத்துப்படி விஞ்ஞானம் என்பது உண்மையை தேடுவதும் அதை கண்டுபிடிப்பதும் ஆகும் நான்கு வகையான தவறான தர்க்க முறைக்கு மாறான புரிதல்கள் காரணமாக உண்மை மறைக்கப்படுகின்றது என பேக்கன் நூலில் குறிப்பிட்டார் உலகின் உண்மை இயல்பை புரிந்து தடுக்கும் இவற்றை வழிபாட்டுக்குரிய படிமங்கள் அல்லது திருவுருக்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார் இவற்றை கோய் மனிதரின் திருவுருக்கள் இனக்குழுவின் திருவுருக்கள் நாடக அரங்க திருவுருக்கள் வடிகம்சா திருவுருக்கள் என பேக்கன் பேரற்று அழைக்கின்றார் நாம் தலைமைப்பட்டனவும் குறிப்பிட்ட பிரத்யேக சம்பவங்களோடு தொடர்பு பட்டனமான விடயங்களில் எம் கவனத்தை குவிப்பதையும் அத்தனிமைப்படுத்தப்பட்ட விடயங்களை ஆதாரமாக கொண்ட பொது முடிவுகளை செய்வதையும் குகை மனிதரின் திருவுரு வழிபாடு என்று பேக்கன் குறிப்பிடுகிறார் ஆஃப் கே முதலாவது வகையான உண்மையை மறைக்கும் வழி என்பது பேக்கனின் கருத்தாகும் இரண்டாவது வகையான உண்மையின் மறைப்புகளாக எமது மரபு வழிபட்ட வழக்கங்கள் கஸ்டமரி ஹேபிட்ஸ் மரபுகள் எமது சொந்த ஆசாபாசங்கள் என்பன அமைகின்றன என்றார் இவ்விரண்டாம் வகையை அவர் இணைக்குழு திருவுருக்கள் என்று பெயரிட்டார் மூன்றாவதாக கடந்த காலத்தில் இருந்து நாம் பெற்ற புனைவுகள் எமது சிந்தனையை ஆக்கிரமிப்பதற்கு நாம் அனுமதிக்கிறோம் எனவும் இவை நாடக அரங்க திருவுருக்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார் அன்றாட வாழ்வில் நாம் உபயோகிக்கும் குழப்பமான மொழியையும் குழப்பமான உறவுகளையும் நான்காவதான வணிகம் சார் எனவும் பேக்கன் குறிப்பிட்டார் உண்மையை மறைக்கும் மேற்கண்ட வழிகளுக்கு மாறுபட்டதான உண்மையை கண்டறியும் புதிய பாதையை பேக்கன் முன்வைத்தார் அவரது இந்த புதிய பாதையை கவனமாகவும் திட்டவட்டமான முறையிலும் விடயங்களை அவதானித்தலும் அவற்றை தர்க்க நிறைப்படி ஆராய்தலும் என அவர் வரையறை செய்தார் அறிவை பெறுவதற்கான முதல்நிலை வழி இதுவே எனவும் பேக்கன் குறிப்பிட்டார் இவ்வழிமுறைக்கு அவர் கொடுத்த பெயர் விஞ்ஞான முறை என்பதாகும் விஞ்ஞான முறையும் தொகுத்தறி உண்மையை கண்டறிவதற்கான வரை சட்டத்தை வழங்குவதாக பேக்கன் குறிப்பிட்டார் உடல் உள்ளம் எனும் இருமைவாதம் புறநிலை அறிவு எனும் விடைய பொருள் பற்றிய ஆய்வில் மிக முக்கியமான பங்களிப்பை செய்தவர் பிரெஞ்சு தேசத்தின் மெய்யியலான ஆவார் அறிவாராய்ச்சி இலை மெய்யியலின் முதன்மையான ஆய்வுப் பொருளாக ஆகியவர் டேகாட் என்று குறிப்பிடப்படுவதுண்டு மேற்கு நாட்டின் மெய்யலுக்கு மிக முக்கிய பங்களிப்பாக இரு கருத்தாக்கங்கள் உள்ளன அவையான தேகாட்டின் ஐயக்கொள்கை உடல் எனப்படும் முதலாவதான தேக்காட்டின் ஐயக்கொள்கை எதனையும் ஏற்றுக்கொள்ள மறக்கும் சந்தேகவாதத்தை குறிப்பிடுகிறது இவ்வாறான சந்தேகம் எனும் திட்டவட்டமான ஐயத்தில் அவரது மெய்யியல் முறை அமைந்திருந்தது தெளிவான முறையில் ஒன்றை உண்மையான தீர்மானிக்கும் வரை அதனை ஏற்க முடியாது என்பது தேகாட்டின் வாதம் அவர் யாவற்றையும் சந்தேகம் கொண்டு நிராகரித்தவர் சந்தேகம் இல்லாமல் தெரியும் முதலாவது உண்மை நான் சிந்திக்கிறேன் ஆகியால் நான் இருக்கிறேன் ஐ எம் திங்கிங் எக்ஸிஸ் என்ற பிரபலமான அவரது கூற்று மூலம் வெளிப்படுத்தப்பட்டது லத்தீன் மொழியில் கோ என்ற வாக்கியத்தில் இக்கருத்து வெளிப்படுத்தப்பட்டது இருமைவாதம் என்ற இரண்டாவது கருத்தாக்கம் உடல் உள்ளம் என்ற இரண்டும் வெவ்வாறானவை அவை தனித்துவமான பொருட்கள் என்ற வாதத்தை முன்வைத்தது மனிதர்களின் உடல் வேறு சிந்திக்கும் ஆற்றல் உடையதான உள்ளம் வேறு இவை இரண்டும் ஒன்று சேர்ந்த சேர்க்கையை மனிதர் என்று தேகாட் குறிப்பிட்டார் இவ்வாறு அவர் உடலையும் உள்ளத்தையும் பிரித்து கூறியதன் மூலம் பௌதீக சட உலகம் வேறு எனவும் உள்ளமன்ற உலகம் அதன் உணர்வு நிலையும் வேறு எனவும் எடுத்து காட்டினார் காட்டின் உடல் உள்ளம் வெவ்வாறானவை எனும் பிரிப்பு மெய்யலில் பல விவாதங்களுக்கு அடிகோடியது இது தொடர்பாக பல வினாக்கள் எழுப்பப்பட்டன உள்ளம் உடலிலிருந்து வேறுபட்டதாயின் அது பௌதிய உலகுடன் எவ்வாறு தொடர்பாடல் செய்கிறது அறிவுக்கு ஆதாரமான கருத்துக்கள் பௌதிய உலகத்துடன் எவ்வித தொடர்பும் அற்றனவாக உணர்வு நிலையில் தோன்றுகின்றனமா புறத்தே உள்ள உலகின் இருப்புக்கும் எமது அறிவுக்கும் இடையிலான தொடர்பு யாது என்பதை எம்மால் அறிய முடியுமா கருத்துகள் அனுபவங்களின் வழித்தோற்றம் பெறுகின்றனவா போன்ற வினாக்கள் முக்கியமானவை மனிதரின் வாழ்நிலை புறத்தே உள்ள உலகு மனித அறிவு ஆகிய விடயங்களின் குறித்த அடிப்படைகளோடு மேற்படி வினாக்கள் தொடர்புடையனவாக அமைகின்றன இவ்வினாக்களுக்கு மெய்யலாளர்கள் கூறும் விளக்கங்களை இரண்டு வகையாக பிரித்து கூற முடியும் ஒன்று அறிவு உள்ளத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்றது மனித மனம் அல்லது உள்ளம் அறிவின் தோற்றம் மூலமாகும் என்பது முதலாவது வகை மரபாகும் இம்மரபு அகநிலைவாதம் சப்ஜெக்ட் விசம் எனப்படும் அனுபவம் தான் அறிவின் அடிப்படை அவதானிப்பு பரிசோதனை மூலம் மனித புற உலகம் பற்றிய அறிவை பெறுகின்றது இவ்வாறு கூறும் மரபு புறநிலைவாதம் என அழைக்கப்படுகின்றது உடல் இருமைவாதம் அறிவாராய்ச்சியல் இருமைவாதத்திற்கு காரணமாக அமைந்திருப்பதை காணலாம் அறிவாராய்ச்சியல் இருமைவாதம் உள்ளம் உடல் தொடர்புடைய அறிவாராய்ச்சியல் இருமைவாதம் சமூக விஞ்ஞான முறையியலில் பெரும் விவாதங்களுக்கு காரணமாக அமைந்தது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அனுபவவாத அறிவாராய்ச்சியல் தோற்றம் பெற்றது அனுபவவாத இயல் மனித உள்ளத்திற்கு புறத்தே சுதந்திரமானதாக புற உலகம் உள்ளது என குறிப்பிட்டது இப்புறநிலை உலகம் மனித உள்ளம் தோன்றுவதற்கு முன்னரே இருந்தது எனவும் கூறியது அனுபவவாத அறிவாராய்ச்சியல் கருத்துப்படி புறநிலை உலகம் புலன்களால் புறப்படும் அனுபவம் சென்சரி எக்ஸ்பீரியன்ஸ் மூலம் மனித உள்ளத்தில் பதிவாகிறது என விளக்கம் தரப்பட்டது ஆகையால் உள்ளத்திற்கு வழியே சுதந்திரமாக புற உலகம் இருப்பு கொண்டுள்ளது என்பது தெளிவாகிற்று புரோலகம் தொடர்பான விடயங்கள் உள்ளத்தின் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவை சுதந்திரமானவை என்பதே அனுபவவாத அறிவாராய்ச்சியலின் முடிவாகும் டேகாத்தின் இருமைவாதம் அறிவோர் நோவர் அறியப்படு பொருளாகிய புறவுலகம் த அப்செக்டிவ் வேர்ல் என்ற இரண்டும் வெவ்வாறானவை என குறிப்பிட்டது அறிவோர் அறியப்படு பொருளாகிய சொற்கள் முறையே ஆராய்ச்சியாளர் ரிசர்ச்சர் புற உலகம் என்பனவற்றை குறித்து நிற்பனவாகும் ஆய்வாளரும் அவரால் ஆராயப்படும் புற உலகமும் வெவ்வாரானவை என்பதே தேகாத்தின் இருமைவாத நிலைப்பாடு ஆகும் பிரான்சிஸ் பேக்கனால் தொடக்கி வைக்கப்பட்ட அனுபவவாத ஆராய்ச்சி மரபின் வளர்ச்சியில் இருமைவாதம் மிகுந்த முக்கியத்துவத்தை பெற்றது நமக்கு புறத்தையுள்ள புற உலகம் கராராகவும் சரியாகவும் உள்ளமன்ற கண்ணாடிகள் பிரதிபலிக்கப்படுவதற்கு அனுபவவாத முறை உதவுகின்றது இந்த அனுபவவாத முறையில் இரண்டு குரக்கள் உள்ளடங்கியுள்ளன முதலாவது அவதானித்தலும் அவதானம் மூலம் தொகுக்கப்பட்ட தரவுகளை பரிசீலித்தலும் ஆகும் இரண்டாவது தொகுத்தறி நியாயித்தலும் ஆகும் இவை இரண்டையும் மனிதன் பற்றியும் சமூக உலகம் பற்றியும் ஹியூமன் அண்ட் சோஷியல் வேர்ல்ட் ஆய்வு செய்வதில் பிரோகிக்கும் போது பல பிரச்சனைகள் எழுகின்றன புறநிலை அறிவு என்பது முழுமையாக தரவுகளையும் தேர்வுகளையும் கொண்டு புறப்படுவதா அதில் அகநிலை கூறுகளுக்கு இடமில்லையா புறநிலை அகநிலை என்பவற்றுக்கிடையே கராரான பிரிப்பு இருத்தல் அவசியமா என்பன போன்ற வினாக்கள் எழுகின்றன ஜெயதேவ உயங்கொட இதனை ஆங்கிலத்தில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார் Both empiricism and inductive reasoning led to controversies when they were adapted to human and social world should objective knowledge be entirely factual with no subjective element in it should there be strict separation between the objective and subjective questions such as these were central to the so called fact value controversy between empiricists and non-empiricists philosophers and methodologists புறநிலை எதிரகிலைவாதம் எனவும் அழைக்கப்படும் அனுபவவாத மெய்யியலாளர்களுக்கும் அனுபவவாதத்தை ஏற்காத மெய்யியலாளர்களுக்கும் இடையே ஆய்வு முறையில் சார்ந்து நடைபெற்ற இந்த சுவாரஸ்யமான விவாதங்களை அவர்கள் அடுத்து விவரிக்கின்றார் நன்றி